Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா? கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களையும், மேலும் அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன போன்ற விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து @IM IAM அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து @IM துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே ராசி பலன் சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனலும் நீங்கள் பார்த்துக்கலாம். @IM மேஷம், @IM ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை, உளம் கனிந்த எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணால் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்று எல்லா விதமான சகல ஐஸ்வர்யங்களையும் பெற முடியும் என்பதை சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவிச்சுக்கிறேன். அதில் என்னன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது அப்படின்றது ஒரு விஷயம். இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 2ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 18ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி 9ஆம் இடத்துல சூரியனோட சேர்க்கை பெற்றுள்ள ஒரு புத்தாதித்ய யோகம் எனப்படக்கூடிய சிறந்த கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. 5 கூடியவன் 10ஆம் இடத்துல உச்சம் பெற்று காணப்படுகிறார். 5ஆம் இடமான பதவி ஸ்தானம், 10ஆம் இடமான தொழில் ஸ்தானம் எல்லாமே இப்போ சூப்பராக அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்குங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நம்பிக்கைகள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நீங்கள் நம்பின சில விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்கிறதுனால தன்னம்பிக்கையோடு இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம்.
இன்றைய தினம் தொழில் மிக மிக சிறப்பான உயர்வை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. தொழிலுக்கான ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. நல்ல நல்ல நபர்களுடைய தொடர்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்த தொடர்புகள் மூலமாகவும் நீங்கள் அதிகமான நலன்களை பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, டிரான்ஸ்ஃபர் ஆகியவை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சிகளை இன்னும் அதிகரிக்கக்கூடிய வகையிலேயே அமையும். உங்களது லட்சியங்களை உருவாக்கி அதை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. மனசுல புதிய லட்சியங்கள் உருவாகும். அதன் மூலமாக கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கைக்கான முன்னேற்ற பாதை பிறக்கும் நண்பர்களே. இப்பொழுது அசைய சொத்துக்களான வீடு அல்லது காலி இடம், மனை போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகம் நமது மிதுனராசி அன்பர்களுக்கு சிறப்பாக அமைந்திருக்கு நண்பர்களே. பாசிட்டிவான சிந்தனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வெகுமதியை பெற்றுத் தருங்கிறதுனால நீங்கள் பாசிட்டிவா இன்னைக்கு செயல்படுங்க. அந்த சிந்தனைகளோடய இருக்கிறது நல்லது நண்பர்களே. முயற்சிகள், பெரும்பாலான முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறுங்கிறதுனால நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. ரொம்ப காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய கடன்களை நீங்கள் திருப்பி செலுத்தக்கூடிய வகையில் நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படுங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் கண்டிப்பாக உங்கள் பழைய வேலைகள் காரணமாக நீங்கள் பாராட்டுகளை பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் ரொமான்டிக்கான நல்ல சந்திப்பை ஏற்படுத்திக் கொள்வீங்க. அதன் மூலமாக காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகத்தை தரக்கூடியதாக அமையுது நண்பர்களே. வியாபாரத்துல இன்னைக்கு தொழில நல்ல அனுபவம் மிக்க நபர்களிடம் வந்து நீங்கள் ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது இன்னும் சிறப்பான நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தர உங்களது வியாபாரத்திற்கு கண்டிப்பாக உதவி செய்து தரும் நண்பர்களே. எனவே தேவையான ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த தினம் சில முக்கியமான அழைப்புகள் உங்களுக்கு எதிர்பாராத இடத்துல இருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த தினம் திருமண வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையுடைய மூடு வந்து சரியில்லாம இருக்கும். ஸோ நீங்கள் அதன் மூலமாக கொஞ்சம் சலிப்பான திருமண வாழ்க்கையை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. ஆனால் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நிறைய இருக்கு. எனவே பாசிட்டிவோட எண்ணங்களோடு இன்றைய தினம் செயல்படுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் க்ரீம் கலரையும் ஒயிட் கலரையும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் 3, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நம்ம மிதுனராசி என்பர்களுக்காக காணலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இதனால உங்களுக்கும் கண்டிப்பாக பெனிஃபிட் இருக்கு நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது மிதுனராசி என்பர்களுக்காக காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த மிதுனராசி என்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் நினைத்த பணிகளை சில அலைச்சல்களுக்கு அப்புறம் நீங்க கண்டிப்பா நிறைவேற்றிக்க கொள்ள ஒரு சூழ்நிலை இருக்குங்க. நீங்கள் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் உங்களது காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே.
எதிர்பாராத நெருக்கடிகள் ஏற்படலாம். ஆனாலும் அது நீங்கிவிடும் என்பதால் உங்களுக்கு கவலைகள் கிடையாது. இன்றைய தினம் உங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள் வந்து போகும் நாள் உங்களுக்கு இன்னைக்கு இருந்தாலும் நாள் முழுக்க மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் நாளாகவே அமையுது நண்பர்களே. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் பொறுமை வேணுங்க. உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் தப்பாக இருக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. சேவிங்ஸ் தொடர்பான சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு நிறைய இருக்குங்க. பொறுமையோடு செயல்படுங்க. இந்த தினம் கண்டிப்பாக ஃபிளெக்சிபிளாக இருங்க. சூப்பரான ஒரு நாள் அமையும். கஸ்டமர்கள்கிட்ட வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு நல்லது நண்பர்களே. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் நன்மைகள் உங்களுக்கு வேற லெவலில் நிறைய கிடைக்குங்க. அலுவலக பணிகளில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் என்பதனால கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு இன்றைய தினம் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அலுவலக பணியிலிருந்து வந்திருந்ததுன்னா அதெல்லாம் இப்பொழுது மறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நிம்மதி பெறும் நன்மை நாள் இன்றைய தினங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.